வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். சரி, இப்போ நம்ம பார்க்க போகிறது சனி பகவானுடைய வக்கர காலங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு இப்போ பார்க்கறது துலாம் ராசிக்கு உண்டான பலன். இப்போ வர இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வக்கரம் அடையக்கூடிய சனி பகவான் நூற்றி நாற்பது நாள் வந்து நம்மளுக்கு வக்கரத்திலே இருப்பார். இந்த காலத்தில் என்ன விதமான பலன்களை நம்மளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் மாறுபட்டு நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்க போகிறோம். ஏன்னா நேர்கதியில் போனால் ஒரு மாதிரி, வக்கரகதி ஆகும் ஆகும்போது ஒரு சில மாதிரிகளும் கிரகங்கள் நம்மளுக்கு வேலை செய்யும். அப்போது மிக அதிமுக்கியமான வாழ்க்கையில் முக்கியமான ஒரு கிரகமான சனி பகவான் வக்கரமடைய போது இதில் எந்த விதமான பலனை தரையுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்குறது முக்கியமான ஒன்று. இப்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் சம்பந்தப்பட்ட திருமண காலம் தடைபட்டுட்டு இருந்தாலும் கூட, ஆணுக்கும் கூட திருமண வாழ்க்கை நம்மளுக்கு தடைபட்டுட்டு இருந்ததுன்னா இந்த சமயத்தில் திருமண வாழ்க்கை கூடி வரக்கூடிய நேரம். புதுசாக ஒரு சங்கீதமோ நாட்டியமோ கற்றுக்கக்கூடிய நேரமாக இது நம்மளுக்கு அமையும். குழந்தை பருவத்தில் இருக்கிறவங்களுக்கு, இளைய சகோதரங்களுக்கு இள அவங்களுக்கு மூலிமா இளைய சகோதரங்கள் மூலிமா நம்ம ஒரு நல்ல ஒரு உதவியை அவங்க இருந்து மூலிமா நம்ம பெறலாம். நம்மளுடைய எதிரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் வகையில் இருக்கக்கூடிய எதிரிகளாகட்டும், இல்லை போட்டி நண்பர்களாகட்டும், ரெண்டு பேரும் ஒரே தொழில் செய்கிறப்போ நண்பர்களாகவே போட்டியில் இருக்கும். அப்போது அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த அவங்கள வந்து வெற்றி காணக்கூடிய நேரமாக இது அமையும். நம்மளுக்கு எப்படி அப்படின்னாக்கா ஒரு தைரியம் வரக்கூடிய நேரம். மேக்சிமம் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா தொழில் வகையில் நம்மளுக்கு ஒரு தைரியம் வரக்கூடிய நேரம். இப்போ ஒரு இடத்துக்கு சிறுசாக நம்மளுக்கு ஒரு இடத்துல பார்த்து போட்டிருக்கோம், அதை கொஞ்சம் இடம் மாற்றி பெருசு பண்ணக்கூடிய யோகம். முக்கியமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போது கொஞ்சம் இடமாற்றம் நிகழக்கூடிய வாய்ப்பு. இதில் இடமாற்றம் நிகழ்ந்து தொழிலை கொஞ்சம் நம்மளுக்கு விரிவு பண்ணிக்கலாம். இல்லை அந்த விரிவு பண்ணுறதுக்கு ஏதாவது நம்ம லோன் பண்ண போடுறது, இல்லை ஏதாவது டாக்குமெண்ட்ஸை வச்சு நம்ம வாங்குறது, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நல்லபடியான ஒரு முற்ற முன்னேற்றத்துக்கு உண்டான காரியங்கள் இந்த சமயத்தில் நம்மளுக்கு நடக்கும்னு சொல்லலாம்.
அதே சமயத்தில் மூத்த சகோதரங்களுக்கு, நம்மளுக்கு மூத்த சகோதரங்கள் இருந்ததுன்னா அவங்க மூலிமா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் நம்மளுக்கு வரும். அவங்ககிட்ட இருந்து ஏதாவது உதவி நம்மளுக்கு கேட்டிருந்தோம் அப்படின்னா அது வந்து நம்மளுக்கு தடைபடும்னு சொல்லலாம். அது கொஞ்சம் தடைபட்டு அதுக்கு பின்னாடி நம்மளுக்கு நடக்கும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மற்றவங்க மூலிமா நம்மளுக்கு ஏதாவது, அதாவது சொந்த பந்தங்களில் நம்ம ஏதாவது உதவி அப்படின்னு கேட்டு போனோம்னா கட்டாயம் தடைப்பட்டு தான் நடக்கும். அதே சமயத்தில் நண்பர்கள் வகையில் உதவி அப்படின்னு போகுது, சிறுபதி நம்மளுக்கு இதை விட அது கொஞ்சம் பலமாகவே இருக்கும். அவங்க ஏதோ நம்மளுக்கு ஒரு வகையில் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு சொல்லுவாங்க. வீடு கட்டுறது, வீடு கட்டி முடிக்கிறது, அதுக்கு நம்மளுக்கு வீடு பால் காய்ச்சறது, இந்த மாதிரி ஒரு முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான சில நல்ல காரியங்கள் இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உண்டு துலாம் ராசி என்பது. சரி, இவங்களுக்கு இன்னும் சொல்லப்போனால் ஒரு குறிப்பிட்ட வயசு இருக்கவங்களுக்கு தந்தையுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா தந்தையுடைய உடல்நிலையில் சிறு தொந்தரவு இல்லை அல்லது மருத்துவ செலவுகள் வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இது மூலியமாக சில விரயங்கள் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பெருசாக ஒன்றும் ஆயுள் பலம் கண்டம் அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இல்லை, இருந்தாலும் நம்மளுக்கு இந்த சமயத்தில் ஒரு சின்ன மருத்துவ செலவு தந்தை மூலியமாக வரக்கூடிய நம்மளுக்கு காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைங்க ஏதாவது நம்மளுக்கு வேலை இல்லாமல் இருந்தது அப்படின்னா, அதாவது வேலை தேடிட்டு இருக்கிறாங்க, இல்லை வேலைவாய்ப்பு கிடைக்கல, இந்த மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த சமயத்தில் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை, தாமதமாகிக்கிட்டே போகுது, எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தவங்களுக்கு இதுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை உருவாகக்கூடிய மாதமாக இந்த மாதங்கள் வரக்கூடிய மாதங்கள் நம்மளுக்கு இந்த சனியுடைய வக்கர காலம் அமையும். புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நேரமாகவே நம்மளுக்கு அமையும். எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லி குரு இந்த இன்னைக்கு எட்டாம் இடத்துல நிற்கிது. இந்த எட்டாம் இடத்துக்கு குரு திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துன்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன முயற்சி மூலியமா, ஒரு சிறிய சிறிய முயற்சி மூலியமா ஒரு அளவுக்கு நம்மளுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இது வந்து பேரதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, இருந்தாலும் சிறு அதிர்ஷ்டம் கூட தான். இந்த ஒரு சிலர் லாட்டரி சீட் வாங்குவாங்க, இல்லை ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் நம்ம முயற்சி பார்ப்பாங்க. இது தவறாக இருந்தாலும் கூட இந்த சமயத்தில் அந்த முயற்சி தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி பண்ணி இவங்களுக்கு சின்ன ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இதில் இருக்குது. இதில் நம்முடைய ஆசைகள், அதாவது லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க, திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறவங்க, இந்த வருஷத்தில் முடிச்சுக்கலாம், வரக்கூடிய ஆவணி மாதம் திருமணம் நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான காலங்களாக இந்த சனி பகவான் உங்களுக்கு அமைச்சு தருவார். திருமணம் சம்மந்தப்பட்ட வகையிலும் சரி, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க ஏதாவது சண்டை சச்சரவு பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்திருந்தாலும் இந்த சமயம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு முடிவை எட்டக்கூடிய காலமாக இந்த சனியுடைய வக்கர காலம் உங்களுக்கு அமையும்.
அம்மா மேலே, தாய் மேலே கொஞ்சம் பாசங்கள் நம்மளுக்கு அதிகரிக்கும். அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உடல்நிலை அப்படின்னு சரியில்லை அப்படின்னா கூட அவங்களுக்கு சடனாக போய் மருத்துவ செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு இந்த சமயத்தில் வரும். அதே சமயத்தில் அவங்களுடைய பாசங்கள் நம்மளுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு வீடு, வாடகை வீட்டில் இருந்தவங்களுக்கு வீடு மாறும். புதுசாக நம்மளுக்கு வீடு கட்டிகிட்டு இருந்தவங்க அப்படின்னாக்கா வரக்கூடிய ஆவணியில் கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. இதில் பொதுவாகவே இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு மத்தியமான பலன் சொல்லலாம். பெரிய தொந்தரவுகள் நம்மளுக்கு இல்லைனாலும் கூட இந்த எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு மட்டும் சிறு பாதிப்பு. இது எந்த விதமான பாதிப்பு அப்படின்னாக்கா பெண்கள் சம்மந்தப்பட்ட மூலியமாக சில பாதிப்புகள் நம்மளுக்கு உருவாக்கியிருக்கும். ஒரு பேச்சுவார்த்தையோ பழக்க வழக்கமோ இல்லை அவங்ககிட்ட ஏதாவது பிஸ்னஸ் ரீதியான தொடர்புகளோ நம்மளுக்கு இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக அதை ஹேண்டில் பண்ணி கொண்டுட்டு போகணும். இல்லைன்னா சில வார்த்தைகள் தவறும் பட்சத்தில் சில மனஸ்தாபங்கள் அவங்களுக்குள்ளே வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. சனியுடைய இந்த வக்கர காலம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்ட்னர்ஷிப், நம்மளுடைய நெருங்கி பழகிறவங்க, இவங்க மூலிமா சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் ஏதோ ஒரு வகையில் நம்ம அதை சமாளிச்சுக்கலாம். பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு கைக்கு மீறி போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு அமையல. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இந்த சனியுடைய வக்கர காலம் ஐம்பது பர்சன்ட் வரவாகவே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த ஐம்பது பர்சன்ட் நம்மளுக்கு வரவுல விரயங்கள் அப்படின்னு நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னா சுப விரயங்களாக நம்மளுக்கு இருக்கும். ஏதோ ஒரு விரயங்கள் நம்மளுக்கு ஆகிட்டு இருக்கும். வீட்டுக்கு உண்டான பொருள் வாங்குறது, இல்லை இந்த எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட வீட்டு உபயோகப் பொருள் ஏதாவது பழுதாகி அதை புதுசு மாற்றக்கூடிய சூழ்நிலையில் இந்த வக்கர சனி உங்களுக்கு கொண்டுட்டு போய் கொடுக்கும். மேக்சிமம் இரும்பு சம்மந்தப்பட்டவங்களுக்கு துலாம் ராசிக்கார நண்பர்கள் இரும்பு சம்மந்தப்பட்ட வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பலமான காலமாக உங்களுக்கு அமையும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.